பொருட்பால் அதிகாரம் 96 குடிமை.
பொருட்பால் அதிகாரம் 96 குடிமை.
இற்பிறந்தார்கண் அல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு.
இற்பிறந்தார்கண் அல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு.
ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார்.
ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார்.
நகையிகை இன்சொல் இகழாமை நான்கும் வதையென்ப வாய்மை குடிக்கு.
நகையிகை இன்சொல் இகழாமை நான்கும் வதையென்ப வாய்மை குடிக்கு.
அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர்.
அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர்.
வழங்குவதுள் வீழ்ந்தகண்ணும் பழங்குடிப் பண்பில் தலை பிரிதல் இன்று.
வழங்குவதுள் வீழ்ந்தகண்ணும் பழங்குடிப் பண்பில் தலை பிரிதல் இன்று.
சலம்பற்றிச் சால்பில செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்தும் என்பார்.
சலம்பற்றிச் சால்பில செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்தும் என்பார்.
குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மருப்போல் உயர்ந்து.
குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மருப்போல் உயர்ந்து.
நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும்.
நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும்.
நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல்.
நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல்.
நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு.
நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு.